உயர்கல்வியில் Karaikal க்கு பிராந்திய இடஒதுக்கீடு வழங்கியதைப் போல் வேலைவாய்ப்பிலும் Karaikal க்கு பிராந்திய இடஒதுக்கீடு கேட்டு Karaikal மக்கள் போராட்டக்குழு சார்பில் ஒருங்கிணைப்பாளர் AST Ansaribabu தலைமையில் Karaikal புதிய பேருந்து நிலைய வாயிலில் கருப்புக்கொடி ஏந்தி குரல் எழுப்பும் போராட்டம் நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
நியாயம்தானா? பறித்து கொண்ட இடங்களை திருப்பி கொடு, திருப்பி கொடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. புதுவை அரசே, புதுவை அரசே, Karaikal ஐ ஏமாற்றாதே. புதுவை அரசே, புதுவை அரசே, அரசே, புதுவை அரசே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, Karaikal ஐ புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, Karaikal ஐ வஞ்சிக்காதே. பொல்லாத சட்டமன்ற உறுப்பினர்கள் பாதிக்கிறோம், பாதிக்கிறோம். கேட்கலையே, கேட்கலையே, சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்கலையே, சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்கலையே. போராடுறோம், போராடுறோம், உங்களுக்கு சேர்த்துதான் போராடுறோம். பாதிக்கிறோம், பாதிக்கிறோம். கேளுங்க, கேளுங்க, சட்டமன்ற உறுப்பினர் கேளுங்க. தனி மாநில தகுதி வேண்டும், தனி மாநில தகுதி வேண்டும். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, புதுச்சேரிக்கு, புதுச்சேரிக்கு தனி மாநில தகுதி வழங்கு, தனி மாநில தகுதி வழங்கு. அடிமையா இருந்தது போதும், அடிமையா இருந்தது போதும். சுயமரியாதையோடு தீர்வு காண தனி மாநில தகுதி வழங்கு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, Karaikal க்கு, Karaikal க்கு தனி யூனியன் பிரதேசம் வழங்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரம் வேண்டும், அதிகாரம் வேண்டும். உரிமை வழங்கு, உரிமை வழங்கு, உரிமை வழங்கு, உரிமை வழங்கு, உரிமை வழங்கு. தனி மாநில தகுதி வழங்கு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தனி மாநில தகுதி வழங்கு.
தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இத்தனை வருட கால புதுச்சேரி ஆட்சி நிர்வாகத்தில் Karaikal பகுதி மக்கள் நிலைமை கிண்ணிக்கீரையாக உள்ளது. சமீபத்தில் நடந்த யூடிசி எக்ஸாம் வந்து 116 பேர்களில் Karaikal உக்கு 5 பேருக்கு தான் கிடைச்சது. இதே போல பல அரசு வேலை வாய்ப்புகளுக்கு Karaikal இளைஞர்கள் தொடர்ந்து திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் எந்த விதத்தில் இந்த புதுவை அரசு எங்களுக்கு 18% பிராந்திய இடஒதுக்கீடு உயர்கல்வியில் இடஒதுக்கீடு தந்ததோ அதே போன்று அரசு வேலை வாய்ப்புகளிலும் பிராந்திய இடஒதுக்கீடான 18% கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டத்தை இன்று முன்னெடுத்திருக்கிறோம். இது தொடர் போராட்டமாக எங்களது வெற்றி கிடைக்கும் வரை தொடரும் என்று தெரிவிக்கிறோம்.